நாங்கள் இன்றைய தினம் ஏழாலையில் இருக்கிற ஏழு கோவிலடிக்கு இந்த நாட்டினுடைய பிரதமர் கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வந்திருந்தார். அவர்களிடம் நாங்கள் இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக மிக பிரதானமான முக்கியமான வலிவடக்கில் இருக்கிற இரண்டு பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய மனுக்களை கொடுப்பதற்கும் நேரடியாக கதைப்பதற்காகவும் வந்திருந்தோம். இதில் அவர் தன்னுடைய தையிட்டி விகாரை தொடர்பாக கதைப்பதற்காக அந்த மனுவை கொண்டிருந்தார். நான் வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், குரும்பசிட்டி போன்ற எங்களுடைய கிராமங்கள் மீள்குடியேற்றம், வீதி விடுவிப்பு, மக்களுடைய மீள்குடியேற்றம், காணி விடுவிப்பு தொடர்பாக கதைக்கிறதுக்கு வந்திருந்த நாங்கள் நாங்கள் எங்களுடைய மனுக்களை மிக தெளிவாக இந்த கொடுக்கப்பட்ட மனுக்களானது இவர் கொடுத்த மனுவாக இருக்கலாம், நாங்களும் எங்களுடைய அடிப்படையான இந்த முக்கியமான பிரச்சனை வெளிவடக்கில் இருக்கிற இந்த முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக மிக விவரமாக எழுதியிருக்கிறோம். இந்த பிரச்சனைகளை அவர்கள் அந்த நாங்கள் கொடுத்த மனுக்களை பார்த்தால் எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய மக்களுடைய வேதனைகள், எங்களுடைய பிரச்சனைகள் தெளிவாக தெரியும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கப்படக்கூடிய தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கேயோ போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலே எங்களுடைய வலிவடக்கு காணிகள் ஜனாதிபதிக்கோ அல்லது பிரதமருக்கோ அல்லது முக்கியமானவர்களுக்கோ இந்த பிரச்சனைகள் மூடி மறைக்கப்பட்டு அந்த பிரதேசங்களுக்கு இவர்களை அழைத்து வருகிறார்கள். இல்லை, நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு ஜனாதிபதி வருகிற பொழுதும் பிரதமர்கள் வருகிற பொழுதும் நாங்கள் அந்த இடங்களுக்கு கஷ்டப்பட்டு பாதுகாப்பு தரப்பினரிடமிருந்து உள்ளவதற்கு செல்வதற்கு கூட இந்த மனுக்களை கூட உள்ள கொண்டு வர முடியாது இருந்தது. ஆனால் எங்களுக்கு சிங்களம் தெரிந்தபடியால் நாங்கள் இந்த கடித எங்களுடைய மனுவை கையில் தான் கொடுப்போம் என்று கொண்டு வந்து இங்கே வச்சிருந்தோம். ஒவ்வொரு முறையும் அந்த பாதுகாப்பு பொறுப்பாக இருக்கிறவர்கள் வேண்டுவார்கள் அல்லது செயலாளர்கள் வேண்டுவார்கள், நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். பரவாயில்லை, நாங்கள் இன்னும் தொடர்ந்து கொடுப்போம். ஆனால் இன்றைய தினம் அந்த செயலாளரிடம் அந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் நேரடியாக கையில் கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு தெரிந்தவர்களோடு சொல்லி இது முக்கியமான இரண்டு பிரச்சனைகளும் நிச்சயமாக இந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு பாராளுமன்றத்திலே என்ன பிரதமராக இருக்கக்கூடியவர்களுக்கு எங்களுடைய பிரச்சனையை தெரியப்படுத்துவதற்காக வந்திருந்தோம். ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை நாங்கள் விரைந்தெடுப்பதற்காக நாங்கள் பிரதமரோடு கதைப்பதற்கும் நாங்கள் கதைத்திருந்தோம். எங்களோடு கதைக்க வேண்டும், எங்களை கதைப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவர்கள் ஓம் என்று சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் இளங்குமரன் அவர்கள் ஆக்சிடென்ட் பட்டிருப்பதை கேள்விப்பட்டதோடு இங்கே ஒரு சிறிய பரபரப்போடு அதை முடிக்க முடிக்கிறதாக இருந்ததால் எங்களுடைய மனுக்கள் வேண்டப்பட்டது. நாங்கள் கையில் கொடுப்பதற்காக இருந்தோம். நாங்கள் சொல்லுகிறோம், இந்த இரண்டு பிரச்சனைகளும் ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அனைவரும் சேர்ந்து விடுவிக்க வேண்டிய பிரச்சனை. இதுக்கு நாங்கள் மற்றவர்கள் சொல்கிறார்கள் லீகலாக நீங்கள் கோர்ட்ஸுக்கு போயிருக்கலாம், ஏன் போயில்லைன்னு. இது கோர்ட்ஸுக்கு போய் தீர்க்கிற பிரச்சனை அல்ல, அது மற்றவர்களுக்கு சார்பாகத்தான் அந்த தீர்ப்புகள் அமைய அமையும். ஆகவே இது மக்கள் போராடி பெற வேண்டியது. ஆனால் இது ஒரு ஜனநாயகம், ஜனநாயக ரீதியான கட்சி, ஊழல் இல்லாத கட்சி, மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்வோம், எங்களை உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்போம் என்று சொல்லுகின்ற இவர்களை நாங்கள் இப்பொழுதும் நம்புகிறோம். நம்பித்தான் இந்த இடங்களுக்கு வருகிறோம். நாங்கள் வேறு எந்த நோக்கத்துக்காக நாங்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக. எத்தனையோ பெண்கள் சீதனம் கொடுக்க காணி இல்லாமல் திருமணமாகாமல் இந்த வலிவடக்கு பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வலிவடக்கில் ஏராளமான பரப்பு காணி இருக்கிறார். நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு பரப்பு காணி வித்தா காணும் அவர்கள் திருமணம் செய்வதற்கு. அப்படி எவ்வளவோ அல்லல்களோடு வாழுகிறார்கள். மீண்டும் எங்களுடைய இவர் அந்த தங்களுடைய பிரச்சனைகளை கலைத்துக் கொள்ள.
என்னென்னா இது இப்போ நாங்கள் வந்து பல பேர் சேர்க்கிற சமூக ஊடகங்களில் சேர்க்கிறது வந்து என்ன போராட்டங்கள் செய்ய முன்னு கொண்டு ஆஃபீஸில் லெட்டரில் கொடுத்துறீங்க. இன்றைக்கு இந்த இந்த உதாரணத்தை நீங்கள் வழியில தெளிவுபடுத்தணும். இதே தான் கடந்த ஆட்சி காலங்களே நடந்தது. நாங்கள் லெட்டர் கொடுப்போம், வாங்குவாங்க, அது செக்ரட்டரி வாங்குவார், அவர்கிட்ட பி ஒன் வாங்குவார். அந்த லெட்டர் வந்து உள்ளுக்கு மேல இடத்துக்கு போச்சோ தெரியாது. இது வந்து நீங்க இன்றைக்கு வெளிப்படுத்தணும். இதுல வந்து நாங்கள் உங்களுக்கு லெட்டரை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நாங்கள் என்ன விஷயத்தை அவர்கிட்ட கேட்டிருக்கிறோமோ அது தீர்வுக்காகவே தான் இணங்கி வருவோம். இந்த லெட்டர் வந்து முன்னுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு வாங்குவாங்க. நாங்கள் வந்து கொடுக்க இந்த இடத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. இந்த விஷயத்தை நேர அவைக்கு தெரியப்படுத்தலாம். ஒரு பிரதமர் வந்திருக்கார், ஜனாதிபதி வந்து அதுல அதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டுட்டது. பிரதமர் வந்திருக்கிறார், நாட்டின் உச்ச உச்ச பீடத்தில் இருக்கிற பிரதமர் வந்திருக்கிறார். அவருடைய விஷயத்தை எங்களை நேர அவரை தெளிவுபடுத்தணும் ஒன்றுதான் இங்க வந்து நாங்கள் அந்த விஷயம் தடப்பட்டுது, ஏதோ காரணத்தால் தடப்பட்டுது. அதை நாங்கள் அந்த லெட்டரை உங்களுக்கு நாங்கள் சப்மிட் பண்றோம். நீங்க அதை போல தெளிவுபடுத்தி வெளியில பகிரணும். பகிர்ந்து எங்களுக்கு அவை அவை இறங்கி எங்களை பேச்சுவார்த்தைக்கோ என்னது எங்களை அழைக்கணுன்றதை கேட்டுக்கொள்ளும்.
பிரதமர் ஏதாவது பதில் ஏதாவது சொன்னார்?
பதில் சொன்னார். கைது வேற பிரச்சனை, அது இங்க எங்கேயுமே பேசப்படுற விஷயம். தன் கேள்விப்பட்டதாக சொல்றார், தீர் தீர்வுகள் தேடிக்கொண்டிருக்கிறதா சொல்றார். தீர்ந்தா எங்களுக்கு சொல்ல சொன்னார்.
வணக்கம். இந்த ஹிருணி அம்மா வந்த விடயத்தில் நாங்கள் கூடுதலாக எதிர்பார்த்த விடயம் எங்களுடைய மயிலிட்டி பலாலி விடயங்களை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை வருமானு சொன்னால் இல்லை. அவை அவர்கள் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு தங்களுடைய அரசாங்கம் முன்னே அரசாங்கத்தை பற்றி நக்கல் அடிச்சு நக்கல் அடிச்சு கொண்டு தங்களுடைய அரசாங்கம் திறமையா இருக்கு திறமையா இருக்குன்னு சொல்லி உளறி போட்டுத்தான் இந்த ஹிருணி அம்மா அவருடைய பயணம் இருந்தது. மோடியால வாங்கி அவியலை போறதுக்கு சரியான பாதுகாப்புகளும் கொடுத்து மக்கள் சந்திப்பன்னு சொல்லி ஹிருணி அம்மா யாழ்ப்பாணம் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் மக்களுக்கு இடையூறாக படையினர் இடையூறு நிறுத்தி மக்களை சந்திக்க விடாமல் செய்ததுக்கு இடையூறு கொடுத்ததுக்கு அதோட பாதுகாப்பு காரணத்தை வச்சுக்கொண்டு ஹிருணியம்மாவோட மக்கள் வந்து சந்திக்க வேண்டிய விடயம், கதைக்க வேண்டிய விடயம், கொடுக்க வேண்டிய மாயர் கடிதங்களை கூட கொடுக்க விடாமல் இந்த படையினர் தடையாக இருந்து கொண்ட நேரத்தில் இந்த பலாலி விடயங்கள், இந்த விகார விடயங்களை பற்றி எந்தவித கதையும் இல்லை. அதை தங்களுடைய போதனையை போதித்து விட்டு மேடையை ரங்கி போ- போற அளவுக்கு நிலைமை ஆயினது. இந்த இடத்துல நான் ஒன்றை கூறுகின்றேன். இந்த பலாலி விடயத்தில் பொறுத்த மட்டும் மக்களுடைய காணியில தான் ராணுவம் விவசாயம் செய்து மார்க்கெட்டுக்கு மரக்கறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் யாருடைய காணியில விகாரையை கட்டிக்கொண்டு அவியல் தங்களுடைய விகாரை என்று சொல்லிக்கொண்டு, பௌத்தம் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு அவியல் நாடகம் என்று இந்த புத்த பெருமான் இந்த விகாரைக்காக எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிற நோக்கத்தில் தான் இந்த விகாரை கட்டப்படுகிறது என்று சொல்லி திக்கு திக்காக விகாரைகள் கட்டி இவியல் எங்களுடைய நிலத்தை சூறையாடுகிற நிலைமைதான் இந்த யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நான் வலுவாக கண்டிக்கிறேன். කටුකම්බි ගහලා අපේ ඉඩමේ කරුණා කරලා කරුණා කරලා ඕක කතාව ඕනේ අපිට ඕක කතාව ඕක අවුරුදු ගාණක් අහගෙන ඉන්නේ. කරුණා කරලා අපිට වේදනාව මේකයි. කොහොමද කියන්න කතා කරන්නේ?